பஸ்கா பண்டிகை சமயத்தில் எருசலேம் பட்டணத்திற்கு உலகமெங்கும் இருக்கிற யூதர்கள் திரளாய் வந்து கூடுவாங்க. அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையிலிருந்து பவனியாக எருசலேம் நகரத்துக்குள்ளே பிரவேசித்தார். இதுதான் யோவான் 12 அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது இந்த சம்பவம். இயேசு ஒரு கோவேறு கழுதை மேலே ஏறி வருகிறார். கழுதைன்னா நம்ம ஊரில் காணப்படுற சாதாரண கழுதை கிடையாது. கோவேறு கழுதைன்னா ராஜாக்கள் ஏறக்கூடிய கழுதை. ஒரு ராஜா யுத்தத்துக்கு போனால் அவர் வெற்றி பெற்று திரும்பி வரும்போது பட்டணத்துக்குள்ளே இந்த கோவேறு கழுதையில் தான் உள்ளே வருவாங்களாம். வெற்றி பெற்றதுக்கு சமமாக அதில் வரும்போது எல்லா மக்களெல்லாம் பாட்டு பாடி ஒரு வாழ்த்து சொல்லி வரவேற்பாங்களாம். அதே மாதிரி தான் இயேசு ராஜாதி ராஜாவாக கோவேறு கழுதையின் மேலே எருசலேமுக்குள்ளே வருகிறார். வரும்பொழுது மக்கள் எல்லாம் ஓசன்னா என்ற வார்த்தை தேவனை துதிக்கிற வார்த்தை. ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா? அல்லேலூயா என்கிற வார்த்தை எல்லா மொழிக்கும் ஒரே வார்த்தைதால தேவனை துதிக்கிறது. அதே மாதிரி ஓசன்னா என்பதும் தமிழில், தெலுங்கில், கன்னடத்தில், ஹிந்தியில், ஜாப்பனீஸ், சைனீஸ் எந்த மொழியில் எடுத்தாலும் ஹோசன்னா தான். அந்த வார்த்தைக்கு எல்லா மொழியிலையும் தேவனை துதிக்கிற ஒரு வார்த்தை ஓசன்னா என்பது. எவ்வளோ சந்தோஷம் இல்லை? அப்படி அவங்க ஓசன்னா என்ற ஆண்டவரை துதித்து புகழுகிறாங்க. ஒரு ராஜா நமக்கு வந்துவிட்டார் என்பதாக அவங்க நினைச்சாங்க. இவர் ஒரு ராஜா, அற்புதம்லாம் செய்கிறாரு, செத்தவங்களெல்லாம் உயிரோடு எழுப்புறாரு, அதனால் ரோமருடைய ஆட்சியில் நம்ம அடிமைப்பட்டு கிடக்கிறோம், தன்னுடைய வல்லமையினால் எல்லாத்தையும் அடித்து விரட்டி எருசலேமுக்கு விடுதலை வாங்கி தந்துடுவார் அப்படின்னு நினச்சி தான் நிறைய பேர் அவரை புகழ்ந்தாங்க. ஆனால் அவர் சிலுவையில மரித்ததை பார்த்துட்டு என்னடா இது, நம்ம இப்படி நினச்சோம், இப்படி அவர் மரித்து போயிட்டாரே அப்படின்னு சொல்லி. இயேசு வந்தது சும்மா உலக பிரகாரமாக யுத்தம் பண்ணி அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கிறது, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க அல்ல. மனுஷனுடைய இருதயத்தில் சிம்மாசனத்தில் ராஜாவாய் வீற்றிருக்க மனிதனை பாவ சாப அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து அவனுடைய வாழ்க்கையில் ராஜாவாக அமர்ந்திருந்து ஆட்சி பண்ணுவதற்கு தான் அவர் முதலாவது வந்தார். அதனால தான் சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தார்.